ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் இருநூற்றி எண்பத்தி எட்டு. ஓம் கந்த புஷ்பாட்சதை பூஜ்யாய நமக. சந்தனம், பூக்கள், அக்ஷதை போன்ற பொருட்களால் பூஜிக்கப்பட்டவருக்கு நமஸ்காரம். ஆரம்ப காலத்தில் சீரடி மக்கள் பாபாவை ஒரு பித்துக்குளி பக்கீர் என்றே கருதினார்கள். அந்த காலகட்டத்திலும் பாபா ஒரு தெய்வீக மனிதர் என்பதை அறிந்திருந்த மகள்சாபதி அவருடைய நண்பர்களான துகாராம் தர்ஜி, அபாபில் என்பவர்கள் மட்டுமே பாபாவை தெய்வமாக மதித்து சந்தனம் மலர் கொண்டு பூஜித்து வந்தனர். நீரை ஊற்றி விளக்கை எரிய செய்த விந்தையை கண்ட பின்னரே கிராம மக்கள் பாபாவின் தெய்வீகத்தை புரிந்து கொண்டார்கள். பிறகு சந்தனம், மலர்கள், அட்சதை கொண்டு வழிபடுபவர்களின் எண்ணிக்கை அதிகமாகிவிட்டது. இது இஸ்லாமிய கோட்பாடுகளுக்கு ஒவ்வாத செயல். சில முஸ்லிம்கள் இந்த வழிபாட்டை பலவந்தமாக தடுத்து நிறுத்த முயற்சி செய்தனர். பாபா அவர்களை எச்சரித்து அனுப்பிவிட்டார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.